எதுக்குடி இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு வர?
ஏய், நம்ம நடந்து போனா நாலு பேர் நம்மள பார்க்கணும், அதானே நமக்கு மரியாதை.
ஹலோ,
பாத்தியா, சொன்னல.
நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
ஏன் கிட்டயா?
நம்ம கிட்ட பேசாம அவகிட்ட பேசணும்னு சொல்றான். சரியான கண்ட்ரி ஃப்ரூட்டா இருப்பான் போல இருக்கு. சரி, நாளையில இருந்து இன்னும் கொஞ்சம் ட்ரெஸ் குறைச்சிட வேண்டியதா.
நான் அவங்க கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும். போறீங்களா?
சொல்லுங்க. என்ன இது?
ரோஸ்.
அது தெரியுது.
மனசுல பட்டத ஓப்பனா சொல்றேங்க. நான் உங்களை லவ் பண்றேங்க.
நானும் ஓப்பனா சொல்றேன், எனக்கு அந்த மாதிரி ஐடியா இல்ல.
ப்ளீஸ் ப்ளீஸ், நான் உங்களை உயிருக்கு உயிரா லவ் பண்றேங்க.
நீங்க படிச்சிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க, பிஎஸ்சி செகண்ட் இயர் படிக்கிறேன்.
அப்பா அம்மாலாம்?
அப்பா இல்ல, அம்மா மட்டும்தான். ஒரு கம்பெனில வேலை பார்க்குறாங்க.
லவ் மேரேஜ்னா அம்மா ஒத்துப்பாளா?
அவங்க ஒத்துப்பாங்க,
அப்போ மேல ரொம்ப பாசமோ?
ஏன்னா என் மேல உயிரே வச்சிருக்காங்க.
உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா எனக்கு மாமியார் எல்லாம் பிடிக்காது. வயசான காலத்துல எனக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்குமே.
இதுல என்னங்க டிஸ்டர்பன்ஸ்? எவ்வளோ அனாதாசிரமம் இருக்கு, அதுல சேர்த்து விட்டா போகுது.
என்ன ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா எப்ப பாத்தீங்க?
ஏங்க அன்னைக்கு ரோட்ல பார்த்துட்டு உங்களை சிலை மாதிரி இருக்குன்னு சொன்னேனே, அது நான் தான்.
ஓ, அது நீங்க தானா?
ம்,
எங்க ரோட்ல பார்த்த எனக்காக பெத்த தாயே அனாதை ஆசிரமத்துல சேர்த்துடலான்னு வாய் கூசாம சொல்றீங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னை ஏமாத்தி நடு ரோட்ல விட்டுட்டு போயிட மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்?
நான் உங்க மேல உயிரே வச்சிருக்கேங்க.
உங்க அம்மா உங்க மேல உயிரையே வச்சிருக்காங்கன்னு சொன்னீங்க. எங்க ஒரு பொம்பளை வேலை பார்த்து வீட்டுக்கு வாடகை கொடுத்து உனக்கு சாப்பாடு போட்டு நீ நீட்டா ட்ரெஸ் பண்ணி செலவுக்கு பணம் கொடுத்து உன்னை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாளே, அவளுக்கே நீ உண்மையா இல்ல, எனக்கு எப்படி உண்மையா இருப்ப? உனக்கு கடவுளா இருக்கிற தாயை மறந்துட்டு என்ன பார்த்த உடனே ஏன் கூட வரேங்கிறியே, நாளைக்கு என்ன விட அழகான ஒருத்திய பார்த்துட்டா அவ கூட நீ போக மாட்டேன்னு என்ன நிச்சயம்?
சாரிங்க,
ஏன் கிட்ட சொல்லாத சாரி, உங்க அம்மா கிட்ட போய் சொல்லு சாரி.
இனிமே யாரையும் லவ்வே பண்ண மாட்டேங்க.
லவ் பண்ணு, உனக்கு எல்லாமே செஞ்ச உன் அம்மா நல்ல பொண்ணா பார்த்து வைப்பா, அவள லவ் பண்ணு. வயசான காலத்துல பெத்தவங்க சுமையா இருக்காங்கன்னு அனாதை ஆசிரமத்துல சேர்க்காம உங்க இதயத்துல சேர்த்துக்கங்க.
ரொம்ப நன்றிங்க.
மழையில நனைகிறது ஒரு ஜாலி தான்ல. டேய் அங்க பாரு, வெயிலும் போடுதும் மழையும் பெய்யுது. அநேகமா இன்னைக்கு ரெயின்போ வரும்னு நினைக்கிறேன். ஆமா, நீ ரெயின்போ பாத்திருக்கியா?
யோ யோ யோ, அறிவு இருக்கா உனக்கு? மழை வேற பெஞ்சிட்டு இருக்குல்ல, கண்ணு நல்லா திறந்து வச்சு ஓட்ட வேண்டியதுதானே?
ஆரஞ்சு பழையெல்லாம் உடைச்சிருவேன். அப்படியே நேரா கொண்டு இப்படி மோதுற கண்ணு தெரியல உனக்குலாம் யாரு லைசன்ஸ் கொடுத்தாங்க? நேரா தானே வந்த, அப்படியே போய் தொலை வேண்டியதானே?
சார் இந்தாங்க, பிடிங்க.
Thanks.
இந்தாங்க. ஐயோ பாத்து, கல்லை புடி. சாரி.
பரவாயில்லைங்க.
ஏய் மாப்ள, இங்க என்னடா பண்ற?
பார்த்தா தெரியல, ஒழுங்கா வேலை பார்க்காம ரோடு ரோடா சுத்திக்கிட்டு இருக்கியா?
என் ரேஞ்சுக்கு அதெல்லாம் ஒரு வேலையா? மச்சி ஒரு பாதாம் பால் சொல்ல.
அண்ணா இன்னொரு பாதாம் கொடுங்கண்ணா.
Thanks மச்சி. மச்சி அங்க ஒரு சூப்பர் ஃபிகர் வரா மச்சி.
ம், அதெல்லாம் என்னடா ஃபிகரு. நேத்து நானும் என் ஃப்ரெண்டும் வண்டியில போகும்போது ரெண்டு பொண்ணுங்க வந்து மோதிட்டாங்க.
அப்படியா
அதுல ஒருத்தி என் ஃப்ரெண்டு கூட சண்டை போட்டா. ஆனா இன்னொருத்தி காம்ப்ரமைஸ் பண்ணா. ச்சே, பொண்ணுன்னா அப்படி இருக்கணும்டா, சும்மா சூப்பரா இருந்தாடா.
மச்சான்?
ம்,
அங்க பாருடா.
டேய், இந்த பொண்ணு தான்டா நான் சொன்னது.
யாரு சண்டை போட்டான்னு சொன்னியே அவளா?
ச்சே, அவ இல்லடா, சூப்பரா இருந்தான்னு சொன்னனே, இவதான்டா. டேய், ஐயோ, என்னடா நம்மளை பார்த்து வரா?
ஒருவேளை உன்னை பார்த்துட்டாலோ என்னவோ.
ஐயோ,
ஒரு சின்ன குப்பையை கூட குப்பை தொட்டியில போட்டுட்டு போறானா? உண்மையிலேயே இவ ஒரு வித்தியாசமான பொண்ணு தான்டா. இந்த பொண்ணு மாதிரி எல்லாருமே இருந்துட்டா சென்னை மாநகராட்சியே தேவையில்லை. எவனுக்கு கொடுத்து வச்சிருக்கோ?
மாப்பிள, வெளியில டீ வாங்க போனே, ரெண்டு பிகரை தள்ளிக்கிட்டு வந்திருக்கேன்.
ம் ம் ஃபிகரா?
ஆமா மாப்பிள, நீ ரெண்டு பொண்ணுங்களை கூட்டு வர சொன்னீல, அதான் கூட்டு வந்திருக்கேன்.
எதுக்கு?
ரெட்ட பிறவியா பிறந்த பிள்ளைகளத்தே நீனும் உன் நண்பனு கட்டுவோம்னு சொன்னீல்ல.
ம் ஆமா.
ரெட்ட பிள்ளைய ரோட்ல போய்கிட்டு இருந்துச்சு, பேசி கரெக்ட் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டேன்.
அப்படியா? எங்க?
ரிசப்ஷன்ல உட்கார வச்சிருக்கேன், சீக்கிரம் வா.
நான் போய் பார்த்துட்டு வரேன்.
மாப்பிள, கமிஷனு
இந்தாங்க.
இப்படி வராம பேச நல்லா வாஷ் பண்ணிட்டு பவுடர் அடிச்சு ஃப்ரெஷ்ஷா சிரிச்ச முஞ்சியோட வா. வரட்டுமா?
எஸ்.
பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. <laughs> ஓகேவா?
நாங்க கல்யாணம் பண்ணிக்க, இவங்க பொண்ணுங்க. ஒண்ணு
அங்கிள், எங்களுக்கு ஐஸ்கிரீம் வேணும்.
இவன் வாங்கி கொடுப்பான். டேய், போய் ஐஸ்கிரீம் வாங்கி குடுறா.
வாங்க வாங்க, தாளிச்சிடாதீங்க.
ஐயோ,
ஏய், யாரு போட்டோ மாத்தினது?
நான் தான் மாத்தினேன்.
என் ஃப்ரெண்டுக்கு கொடுத்த இடத்த வேற யாருக்கும் கொடுக்க முடியாது. ஏன்னா அவனுக்கு ஆல்டர்னேட்டிவே கிடையாது.
நேத்து என்ன பொண்ணு பார்த்துட்டு போயிருக்காங்க.
அதை எதுக்கு என்கிட்ட சொல்ற?
நான் உன்னை லவ் பண்றேன்.
என்னது?
நான் உன்னை லவ் பண்றேன்.
உங்க வீட்டுல எத்தனை பேரு?
ஒரே பொண்ணுதான்.
<laughs> அப்ப சான்ஸே இல்லை. என் ஃப்ரெண்டை உனக்கு தெரியுமா?
தெரியாது.
என் friend visual communication final year படிச்சுட்டு இருக்கான். முடிச்ச உடனே இதே ஆஃபீஸில் ஒன்னா வேலை பார்க்க போறோம். அவனும் நானும் ட்வின்ஸை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு காலம் முழுக்க ஒரே வீட்டில் இருக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். I am very sorry.
நீங்க என்ன மேரேஜ் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட் இன்னொரு பொண்ணை மேரேஜ் பண்ணிக்கட்டும். நம்ம எல்லாரும் ஒரே வீட்ல சேர்ந்து இருப்போம்.
கிடைக்கிற வேலையாலேயோ கட்டிக்க போற பொண்ணுங்களாலேயோ எத்தனையோ ஃப்ரெண்ட்ஷிப் பிரிஞ்சிருக்கு. அது மாதிரி எங்க ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் வந்துடக்கூடாது. நான் எங்கேயோ பிறந்த பொண்ணையும் அவன் எங்கேயோ பிறந்த பொண்ணையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவங்களுக்குள்ள சின்ன பிரச்சனைனா அது ஈகோவாகி எங்கேயோ போய் முடிஞ்சிடும். ஆனா ட்வின்ஸை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவங்களுக்குள்ள சண்டை வந்தா கூட அடுத்த நாளே மறந்துட்டு ரத்த பாசத்துல ஒன்னா சேர்ந்துருவாங்க. எங்க ஃப்ரெண்ட்ஷிப்புக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காதுல்ல.
நான் அப்படியெல்லாம் சண்டை போட மாட்டேன்.
ப்ளீஸ், இது நாங்க ரெண்டு பேரும் பேசி முடிவெடுத்திருக்கோம். நீ உன் பேரண்ட்ஸ் பார்க்குற மாப்பிள்ளைய கட்டிக்கிட்டு சந்தோஷமா இரு. சாரி.
உதய சூரியனின் பார்வையிலே உலக விழித்து கொண்ட வேலையிலே நல்லவர் எல்லாம் நலம் பருவா.
அம்மா, அப்பா.
வாங்கம்மா, எங்க போயிருந்தீங்க? ரொம்ப நன்றி சார். குழந்தைங்களை காணோன்னு பதறியா போயிட்டேன். பெத்தவங்ககிட்ட பொறுப்பா ஒப்படைக்கணும்னு கூட்டின்னு வந்திருக்கீங்களே.
ஏண்டி சொல்லாம கொள்ளாம எங்கடி போனீங்க?
அம்மா, இந்த அங்கிள் தாமா ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்னு கூட்டிட்டு வந்தாங்க.
ஏண்டா நீ புள்ள பிடிக்கிறோனா உன்ன?
சார் சார் என்ன அடிக்காதீங்க. உண்மையிலே குழந்தைகளுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கத்தே கூட்டிட்டு வந்தேன்.
சரி வா வா, வந்து ஐஸ்கிரீம் வாங்கி கொடு வா.
வாங்க வாங்க. ஏப்பா இவங்க கேக்குற ஐஸ்கிரீம் கொடு.
சரிங்கண்ணா.
எங்களுக்கும்.
என்ன இந்த தள்ளு தள்ளுறாங்க? போட்டி ஓட்டுக்கிட்டுல திங்கிறாங்க. காகிதத்தை உருவி போட்டு தின்னுங்கடா, இல்ல வவுத்தால எதுத்துலா போயிரு.
ரொம்ப தேங்க்ஸ்பா, ரொம்ப நல்லா இருக்கு. வா வா போலாம் வா. வாடி போலாம் வா.
மத்தியான சாப்பாடு இங்கே முடிச்சிட்டியே. அப்பா இப்பவாச்சும் போனாங்களே. ஆமா பில்லு எவ்வளவுப்பா?
5000 ரூபா.
5000மா?